ஊழல்னாலே ஞாபகம் வர வரக்கூடிய ஒரு கட்சி திமுக. அந்த திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு கரப்ஷனை பத்தி அவர் சண்டை தெரிகிறாரு. மாஃபியா பத்தி சொல்றப்ப TTV dhinakaran ஒரு மாஃபியாவிடம் இரட்டை இலை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்துவிட்டு பணம் கொடுத்துவிட்டு ஏமாந்துட்டார். அதாவது அது பொய், அது பொய் வழக்கு தெரியும். இருந்தாலும் அவர் சொல்றதே அவர் என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் பணம் கொடுத்தோம் தான் சொல்றாரு. அவர்களை போல லஞ்சம் லஞ்சம் கொடுத்தோம் தான் சொல்றாரு. லஞ்சம் வாங்கி வாங்குகின்றதற்கே பெயர் பெற்றவர்கள், அறிவியல் பூர்வமான கரப்ஷன் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் எங்களை பார்த்து பழிக்கிறார்கள். இன்னைக்கு அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கிறது சட்ட ஒழுங்கு எவ்வளவு சரியாக இருந்தது. இன்றைக்கு இங்க மாஃபியா ராஜ்யம், ரவுடி ராஜ்யம் நடக்குது. கிரைம் ரேட் எப்படி இருக்கு பாருங்க. சின்ன மூணு வயது பெண் குழந்தையிலிருந்து வயது வந்து மூதாட்டி வரை வீட்டை தனியா இருக்க முடியல. வீட்டிலே வெளியில போறது ரெண்டாவது தனியா இருக்க முடியல. போதை மருந்து ஹப்பாக தமிழ்நாடு மாற்றுது. இன்றைக்கு போதை மருந்து கடத்தலுக்கு தமிழ்நாடு ஒரு பெரிய மாநிலமாக தெரியுது. கேட்டா போதை மருந்து அங்கிருந்து வந்து கட்சி காவல்துறை உங்களிடம் இருக்கு, ஆட்சி உங்கள்கிட்ட இருக்கு. எங்க பார்த்தாலும் எந்த ஒரு சமூக விரோத செயலா இருக்கட்டும், அது மணல் கடத்தலாக இருக்கட்டும், கனிம வள கொள்ளையா இருக்கட்டும். நேற்று கூட தொலைக்காட்சியில பார்த்தோம், திருநெல்வேலி மாவட்டத்துல சட்டத்தை சட்டத்துக்கு புறம்பான பத்து குவாரிகளை செய்யறதா ராதாபுரம் பக்கத்துல ஒரு தொலைக்காட்சிகள்ல பார்க்கிறோம், ஊடகங்களை பார்க்கிறோம், எதிர்கட்சிகள்லாம் நாங்களாம் குரல் கொடுக்கிறோம். இன்றைக்கு போராடாத மக்களே இல்லை என்கிற அளவுக்கு வாக்குறுதியை சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் எங்களை பார்த்து படிக்கிறார்கள். இந்த ஊழல் ஆட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் மேல அன்னைக்கு பார்க்கிறோம், டிரான்ஸ்பருக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ஊழல் நடந்திருப்பதாக இடியே புகார் கொடுத்து, அது போல வேலை வாய்ப்புக்கு பல நூறு கோடிகள். இன்னைக்கு நெடுஞ்சாலைத்துறையில என்ன சொல்லப்படுது, முப்பது முப்பத்தைந்து சதவீதம் வரை கமிஷன் தரப்படுவதாக எல்லாம் புகார்கள், குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. இதுக்கு மேல ஒவ்வொரு துறையும் ஊழல், மின்சாரத்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் ஊழல் மலிந்து கிடக்கிறது. ஒரு கங்காரு குட்டி போல அவங்க அப்பா மடியில உட்காந்துட்டு ஒரு துணை முதல்வராக இருக்கிறது எங்களை எல்லாம் பார்த்து கமெண்ட். உறுதியாக அவர்கள் குடும்ப ஆட்சியை முடிவு கொண்டு வந்து, வாரிசு ஆட்சியை முடிவு கொண்டு வந்து, முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடே கொலை நாடா, கொலைக்காராக கிடக்குது, கொள்ளைக்காராக இருக்குது, விலைவாசி எல்லாம் விண்ணை முட்டுகிற அளவுக்கு உயர்ந்திருக்கு, வரி உயர்வுகள், கட்டண உயர்வுகள், எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாத்துக்கும் மத்திய அரசு காரணம், மத்திய அரசு காரணம். உங்களுக்கு தெரியும், விலைவாசி ஒரு இன்றைக்கு உலகளாவிய பொருளாதாரம் குளோபல் எக்கனாமியில எங்கேயோ ஒரு பிரச்சனை வரும்போது எல்லா ஊரும் பாதிக்கப்படுது. விலைவாசி உயர்வுனால அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுது. அம்மா அவர்கள் அம்மா உணவகங்களை கொண்டு வந்தாங்க. அப்புறம் பல திட்டங்கள், தாலிக்கு தங்கத்தை படிக்கிறது, தங்கத்தின் விலை எங்கேயோ போயிட்டு யாரும் நினைக்க கூட அடித்தட்டு மக்கள் இல்ல, வசதியானவர்களே தங்கத்தின் விலையை கண்டு பயப்படுகிற அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, தாலிக்கு தங்கம் திட்டத்தை அம்மா அவர்கள் சிறப்பு போட்டாங்க. அம்மா அவர்கள் மாணவர்களுக்கு கொடுத்த கணினி திட்டத்தை முடிச்சு இப்ப எதை கொடுக்கிறதா வந்து அதே பிரச்சனை. சைக்கிள் திட்டங்கள் மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கொடுத்தது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஆண்டு பத்து லட்சம் பேர் கொடுத்தாங்க. அதாவது அந்நிய முதலீடுலாம் பலாயிரம் கோடி வந்திருக்காங்கன்னா எங்க வந்துச்சு, யார் வீட்டு பைக் போகணும்னு தெரியல. இன்னொரு ஊழலை பத்தி சொல்றப்ப அவங்க ஒரு அமைச்சர், நான் நினைக்கிறேன் நம்ம புத்தக பாளையத்தை சேர்ந்தவரே, ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர், அமைச்சராக இருந்தவர், அப்போது நிதி மந்திரியாக இருந்தபோது அவர் தொலைபேசியில் பேசியதாகவே முப்பதாயிரம் கோடி, இது என்ன மூணு வருஷத்துக்கு முடியாது ஆட்சிக்கு வந்து ஒரு நாட்டிலே முப்பதாயிரம் கோடி ஊழல் பணத்தை அந்த குடும்பம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தெரிஞ்சாங்க. அவர் சொன்ன தகவலே பொதுவெளியில வந்தது. இப்படி ஊழலுக்காக ஊழலுக்காகவே வாழ்கின்றவர்களை இந்த ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டது.
சார், இப்ப edapadi பழனிசாமி நீங்க பிரச்சாரம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஒன்றாக இணைந்து.
பாத்தீங்களா? உடனே நீங்க எனக்கு எவ்வளவு உடனே தெரிஞ்சதா நீங்க உடனே டைவர்ட் பண்ண போறீங்க பாத்தீங்களா? அன்னைக்கே சொல்லிட்டேன், நானும் அண்ணனும் தேவைன்னா நீ முதல் நாள் உலக சந்திப்புல நாங்கள் எல்லா பலத்தை எல்லாம் மறந்துட்டோம். எங்களுக்குள்ளார ஒரு குடும்பம், எப்படி நம்ம வீடுகள்ல குடும்பத்துல இங்க வந்திருக்கீங்க, எந்த குடும்பத்திலையும் பங்காளி சண்டையோ மாமா மச்ச சண்டையோ இல்லாத குடும்பத்தை இருக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பேசுனீங்க, நான் என்ன பேசுனேன் எல்லாம் திரும்ப திரும்ப பேசுறது இல்லை. ஏதோ ஒரு முக்கியமா அந்த குடும்பங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றதையோ, இல்ல அந்த குடும்பத்துல ஒரு முக்கியமான ஒரு மரணம் நடக்கிறதையோ, இல்ல கல்யாணத்திலேயோ நான் ஒன்று நான் எங்கள் வீட்டு குடும்பத்துல உள்ள பிரச்சனையை நான் மன விட்டு சொன்னேன். இன்றைக்கு தமிழ்நாட்டுல பணக்கார குடும்பமா இருக்கலாம், நடுத்தர குடும்பமா இருக்கலாம், ஏழை குடும்பமா இருந்தாலும் அண்ணன் தம்பி பிரச்சனை எங்க இல்லை. வாய்க்கா வரப்பு சண்டைக்கு கொலைகள் எல்லாம் நடந்து கோர்ட்டுல எல்லாம் அலைஞ்சு அதுக்கப்புறம் அவங்க குடும்பங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்பெல்லாம் ஒன்றிணைங்க. அப்ப அவர்கள் பேசிக்கொள்ளாததா பக்கத்து வீட்டுக்காரரோட இருக்கிற பிரச்சனைகளை தெருவே ரெண்டு பேர் அளவுக்கு சண்டைகள் வரும். அதுபோல நாங்களாம் அம்மாவின் அம்மா வளர்த்த பிள்ளைகள், அம்மாவின் தொண்டர்கள், ஒரே குடும்பமாக அம்மாவை எங்களை கட்டி காத்தவர்கள். எங்களுக்கு பிரச்சனை இருந்தது உண்மை உங்களுக்கு தெரியும். எனக்கு தீங்கு ஏற்பட்டது என்கிற காரணத்தையா என்னோட எல்லோரும் திரண்டு வந்து எட்டு ஆண்டுகளாக போராடும். இதுல என்ன பலன் பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி நாங்கள் பிரிந்து போராடியதுனால பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. இருபத்தி ஒன்று பாராளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் திமுக ஆட்சிக்கு வந்தது. இருபத்தி நாலுல தெரிந்து கிடந்ததால் திமுக அதை வெற்றி பெற்றது. நாங்கள் ஒன்றுமே இருந்திருந்தால் கிட்டத்தட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தைந்து தொகுதிகளால் வெற்றி பெற்றிருக்கோம். இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறோம். மிகவும் மதிக்கத்தக்க பத்திரிகைகள் கூட அதை அங்கீகரித்து இருக்கிறார். மதுரை எடிஷன்ல நான் பார்த்தேன். நான் பெரிதும் மதிக்கின்ற நமது மதுரை மண்டலத்தில் மதுரையில இருந்த ஒரு ஆங்கில பத்திரிகையை நான் பார்த்தேன். அவர்கள் நமக்கு ஆதரவானவர்கள் அல்ல, nda கூட்டணிக்கு ஆதரவானவர்கள் அல்ல. இருந்தாலும் இன்றைக்கு இங்க bjp சொல்லி பூச்சாண்டி காட்டுகிறார், சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கு ஏமாற்றுவது. அவர்கள் வந்து எத்தனையோ இஸ்லாமிய சகோதரர்கள் சிறையில வாழ்வர்களை தேர்தல் வாக்கு சொல்றவர்கள் அவர்கள் சிறுபான்மையினருக்கும் வேண்டியவர்கள் அல்ல, பெரும்பான்மையினருக்கும் வேண்டியவர்கள் அல்ல. அவங்க அவங்க குடும்பத்துக்கு மாத்திரம் வேண்டியவர்கள். அவங்க குடும்பத்துல எல்லாரும் முதல்ல எவ்வளவு ஊழல் சுமை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை விட்டு விட்டு அவர்கள் மாத்தடிக்கிறார்கள், கண்ணாடி மாளிகையிலிருந்து கல்லறிக்கிறார்கள். உறுதியாக அவர்களை இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களை ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் எங்களுக்குள் இருந்த மனக்கசப்புகள் மன ஆச்சரியங்கள் எல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகள் என்பதை உணர்ந்து நாம் ரெண்டுபட்டால் எதிரிக்கு லாபமாகி விடுகிறது என்ற ஒரே புள்ளியில நாங்கள் கொண்டிருக்கிறோம். அதனால ஒன்றாக பிரச்சாரம் செல்வோம், தேவைப்பட்ட இடங்களுக்கு ஒன்றாக பொதுக்கூட்டங்கள் செல்ல இருக்கிறோம். மீண்டும் பாரத பிரதமர் வருகின்ற கூட்டங்கள் பல இடங்களில் ஏற்பாடு செய்யப்படுகிறது. தேசிய ஜனநாயக அரசு செல்வோம். எங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ நீங்கள் விருப்பப்படுகிறீர்களோ அங்கெல்லாம் போதுமானவரை நாங்கள் ஒன்றாகவே பிரச்சாரம்.
திமுகவை வீழ்த்துறதுக்கு திமுகவை வீழ்த்துறதுக்கு நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வியூகம் போட்டு பிரிந்திருந்த அதிமுக அனைத்தும் வந்து ஒன்றிணைய வேண்டும். அந்த ஒன்றிணைய வேண்டும்ன்றதுல வந்து நீங்க அதுல முதல் குரல் கொடுத்தீங்க. இப்ப அந்த ஒன்றிணைப்புல வந்து அந்த ஒன்றிணைப்பு முழுமை அடைந்திருக்கா? எல்லாரும் வந்து இணைஞ்சாங்களா?
நான் வந்து நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும்ங்கிற வார்த்தை தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்க ஒன்றுமே ஒரே கட்சி ஆகணுங்கிற அர்த்தத்தை கேட்கிறீங்க. நான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏதோ ஒரு பொது வெளியிலையோ நீங்க இருந்தா கேட்ட காமிங்க. நான் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும் அப்படின்னு பேசுறப்ப ஒன்றிணைய வேண்டும் நான் வார்த்தை சொல்றேன். என்னுடைய ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஓர் அணியில் இணைய வேண்டும், ஒரு குடையின் கீழ் நாங்கள் பயணிக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா, எங்க குடும்பம் எங்க கட்சி தான் அது, அம்மாவுடைய கட்சி, தலைவராக கட்சி. எங்க குடும்பம் அதை சேர்றதுக்கு ஏற்ற மன மாத்திரியமெல்லாம் இல்ல. அம்மாவின் நாங்க கட்சி ஆரம்பிக்கிறப்ப கட்சியை ஜனநாயக முறைப்படி மீட்டெடுப்போம் தான் சொன்னோம். ஆனா இந்த கால ஆறு ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு ஆயிட்டு, கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு ஆயிட்டு. என்ன ஒன்று எல்லா அம்மாவின் பெயர்ல நாங்க கட்சி ஆரம்பிச்சோம். அம்மாவின் திருவுருவத்தை தாங்கிய கொடியை நாங்க தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்றோம். அந்த கொடியையும் அந்த பெயரையும் அம்மாவின் பெயரையும் விட்டு விட்டு செல்வதற்கு எங்களுக்கு மனம் இல்லை. அதனால நாங்கள் அண்ணன் தம்பிகளாக இப்ப ஒரே கூட்டு குடும்பமா இருக்கிறப்ப மனஸ்தாபம் ஏற்பட்டு தனியா போய் ஒரு வீடு கட்டிடுறோம். அதனால திரும்பி அந்த வீட்டுல தான் போய் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரெண்டு பேருமே பக்கத்துல தான் வீடு கட்டிருக்கோம். பரஸ்பரம் அன்போடு பிரச்சனை வரும்போது ஒன்றாகவும் சந்தோஷத்தில் எல்லோரும் ஒன்றிணைந்து பங்கேற்கிறோம். அதனால ஒன்றிணைங்கிற இடத்தை நோக்கி நான் சொல்லிட்டேன். ஒரு உரையில் இரண்டு கட்சிகள்லாம் இருக்க வேணாம். தேவையற்ற அரசியல்ங்கிறது ஒரு சதிகள் நிறைந்த ஒரு துறை. இங்க பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் எத்தனையோ பேர் இடையில சதி செய்வாங்க. அதையெல்லாம் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம அண்ணன் தம்பிகளாக ஊர்ல சொல்லுவாங்களா, வீடு பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்க தனி அடுப்பு வச்சிருக்காங்க, அவங்க வீடு தனி வீடு, தனி குடித்தனம் போயிருக்கும். அதனால தவிர இப்ப வீடு கல்யாணம் தான் வந்து வீட்டுல இருந்து பையன் பிரிஞ்சு போற மாதிரி, இல்ல சகோதரர்களுக்கு தனித்தனியா குடியிருக்கிற மாதிரி அப்பா அம்மா காலத்துல இருந்து அப்பா அம்மா இருக்கிறப்ப எல்லாம் ஒண்ணா இருப்பாங்க, அம்மா இருக்கிறப்ப நாங்க ஒண்ணா இருப்போம். அப்பா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்களுக்குள் சண்டை வந்து நாங்க வெளியில ஏறி இப்ப தனி வீடு கட்டிக்கிட்டோம் அம்மா மக்கள் முன்னேற்றம். அதனால நாங்க AIADMK சேர வேண்டாம்ங்கிறதுலாம் இன்னைக்கு தேர்தல் வந்து விட்டு ஒன்று கண்டிட்டோம். எங்களுக்குள்ள மனமாத்திரிகள்லாம் ஓகே. அப்ப முத்துசாமிக்கு ஒன்றும் AIADMK ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுரேஷுக்கு AIADMK பிரச்சனை இல்லை, தேவி கிடையாது, அவருக்கு கிடையாது. இந்த டாக்டர் எனக்கு ஆதரவாக வந்து பதவி இழந்தவர், அதையெல்லாம் மறந்துட்டோம். ஏன்னா எனக்கு ஏற்பட்ட பாதிப்பைக்காக தான் அந்த இயக்கமே தொடங்கப்பட்டது நியாயம் வேண்டி. இதற்கு நாங்கள் தனியாக போரிடும் பொழுது போராடும் பொழுது எதிரிக்கு அது வாய்ப்பாகிறது. அம்மாவின் ஆட்சி வர வேண்டியதை நாம் காரணமாகி போடக்கூடாது. அது வராமல் இதுதான் நான் வந்து எங்க நிர்வாகிகளுக்கும் எங்க தொண்டர்களுக்கும் உங்க மூலம் சொல்றேன். எத்தனையோ மனக்கசப்புகளாக இருந்தது உண்மை, இல்லைன்னு சொல்ல எதையும் மறக்கலையே, அதையெல்லாம் மறந்துவிட்டோம். அதெல்லாம் ஒரு கெட்ட கனவாக மறந்துவிட்டோம். புதிய தொடக்கத்தை நோக்கி நாங்கள் எல்லாம் தேர்தல் என்கிற இந்த ஜனநாயக போர்க்களத்திலே மீண்டும் அண்ணன் தம்பிகள் எல்லாம் ஒரே படையாக தேர்வு. இதுல யார் பெரியவர் யார் சிறியவர் என்கிறதெல்லாம் இல்லாமல் பாரத பிரதமர் மாண்பு modi அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய தலைவர், தமிழ்நாட்டிற்கு அண்ணன் பழனிசாமி அவர்கள் தலைமையில AIADMK கூட்டணியில நாங்கள் மனப்பூர்வமாக முன்னாடி பிரதமர் அவர்கள் இருந்த பொழுதே அந்த வாக்குறுதியை நான் தந்தேன். ஏன்னா அவர்கள் தான் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது அவர் மிகவும் வருத்தப்பட்டு நான் மீண்டும் வர வேண்டும் என்று எங்களிடம் முக்கியமான தலைவர்களிடம் அவர் சொல்லியதை அவர்களிடம் சொல்லியதை தொடர்ந்துதான் நான் திரும்பி வந்தேன். மறைக்கிறதுக்கு தான் ஒண்ணும் இல்லை. இதுல வந்து உங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். எண்பத்தி ஒன்பதுல இருந்து எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சேன். நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே எத்தனையோ கைதுகளை வழக்குகளை சந்தித்தவன். அதனால அதை கண்டு எந்த அழுத்தமும் இல்லை. எனது வழக்குகள்லாம் ட்ரையல் ஸ்டேஜில் தான் இருக்கு. அதெல்லாம் யாரும் எல்லாம் முடியறதுக்கே நாலு மாசமோ ஒரு வருஷமோ இந்த இழந்து நடத்தினால் கூட அதற்கும் எந்த அர்த்தமும் கிடையாது. எனக்கு ஒரே வருத்தம், அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இயக்கம் திராவிட கழகம். அதன் தலைவர் பெரிய மதிப்பிற்குரிய நாங்களாம் பெரிதும் மதிக்கிற ஐயா வீரமணி அவர்களே தினகரனை மிரட்டி சேர்த்து விட்டார்கள். எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் இன்றைக்கு தரம் தாழ்ந்து போய்விட்டது என்பதுதான் எங்களுக்கு. மற்றபடி திமுக எங்களை பற்றி பேசுகிறதோ, விருதுநகர் எம்பி மாணிக் தாக்கூர் எங்களை பற்றி பேசுகிறதோ ஒன்றும் இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும். அவர்கிட்ட நான் என்ன சொல்றேன், உங்க மூலம் உங்க சித்தப்பா திரு சுரேசன் நாச்சியப்பன் அவர்களிடம் என்னை பற்றி கேட்க அவருக்கு சொல்லுவேன். அவருக்கு தெரியாது, மாணிக் தாக்கூரை நான் பார்த்ததில்லை. அவர் தொண்ணூத்தி ஒன்பதுல அவங்க சித்தப்பா என்னோட எம்பியா இருந்தவர் திரு சுரேசன் நாச்சியப்பன், சித்தப்பாவா சொந்தக்காரர், அவரும் நானும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கிட்ட என்னை பத்தி கேட்டுட்டு அவர் வந்து பேச சொல்லுவார். அதனால இன்றைக்கு திமுக எங்கள் நாங்கள் மீண்டும் தேர்தலை பார்த்து இவ்வளவு தூரம் தாக்கி பேசுகிறார்கள். அவங்க ஆட்சியை கலைத்தது ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திமுக. எமர்ஜென்சி கொண்டு வந்து இவங்க எல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டி மிசாவில் எல்லாரும் கைது பண்ணாங்க. ஸ்டாலின் அவர்களே சொல்வாரு, நான் என் மேல வந்து அடியெல்லாம் சுத்தி பார்த்து தாங்கினாரு, இறந்து போயிட்டாரு. அது மாத்திரம் இல்ல, எழுபத்தி ஆறுல கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததே திமுக தான். அவர்களோடு நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. நமது தொப்புள் கொடி உறவுகளான இலங்கை தமிழர்களை அழிப்பதற்கு ராஜபக்சேவுக்கு உதவி செய்தது திமுக ஆட்சி. அப்ப நீங்க கூட்டணியிலே இருந்தீங்க. இன்றைக்கு இலங்கை தமிழர்களுக்காக பேச நீருக்கு என்ன வடிக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காவிரி ஒப்பந்தம் காலாவதியானதை விட்டுவிட்டது திமுக ஆட்சி. ஏன்னா அவங்க மீள போது ஆட்சி இருந்தால் போதும், ஒரே ஊழல், எங்கும் ஊழல் எதிரும் ஊழல். அப்ப புரட்சி தலைவர் புறப்பட்டு விட்ட காரணத்தினால் பயந்து கொண்டு காங்கிரஸ் சரண்டானவங்க அவங்க. அவங்க எங்களை சொல்றாங்க, நாங்க என்ன மறந்து சொல்றாங்க. ஐயா வீரமணி அவர்கள் கேட்கிறேன், எழுபத்தி நாலுல காவிரி ஒப்பந்தம் காலாவதியானதற்கு திமுக விட்டு கொடுத்ததற்கு என்ன காரணம்? எழுபத்தி ஆறுல திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது, ஊழலுக்காகவே அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. நாம் கேள்விப்பட்டிருக்கோம் சின்ன வயசுல வீரான ஊழல், பூச்சி மருந்து ஊழல், பத்தர் ஊழல் ஊழல், இன்னைக்கு எத்தனையோ ஊழல்கள். இன்னைக்கு ஊழல்னாலே நான் வந்து திரு கருணாநிதி அவர்களின் மூலம் திமுக அவர்கள் மூலம் தான் அவருடைய பேரன் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். காலம் நாங்கள் ஒன்றியம் இருபத்தி ஒன்றிலே ஒன்றாக இருந்திருந்தால் இவர்கள் ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. அதுதான் உண்மை. அம்மா அவர்கள் பதினொன்றிலே ஆட்சி அமைத்தார்கள் இவர்களை. அதுக்கப்புறம் அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை இவர்களால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. எப்படி புரட்சி தலைவர் எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரை அவர் உயிரோடு இருந்தவரை திமுக ஆட்சி கட்டுப்பாட்டே வர முடியவில்லை. இடையில நாங்கள் பிரிஞ்சிருந்தோம், ஜெயஜான்னு அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. மீண்டும் ஒன்றிணைந்தால் தொண்ணூத்தி ஒன்று அம்மாவுடைய ஆட்சி. அப்பயும் இவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது. எதனால? இதே காங்கிரஸ் தான் அப்படி இருந்தது. ஏஎம்ஐக்கு எதிராக அவர்கள் செயல்பட்ட காரணத்தினால் அவர்கள் காங்கிரஸோடு போய் கூட்டணி வைத்துக் கொண்டு எங்களை பார்த்து பழிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில அம்மா அவர்கள் தொண்ணூத்தி எட்டுல கூட்டணி இருந்து மத்தியில் ஆட்சி அமைத்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பரதேசி பண்டாரங்கள்னு சொன்னவர் அந்த நேரத்தில் அம்மா அவர்கள் ஆட்சியை கவிழ்த்து வந்து ஓடி போய் சப்போர்ட் பண்ணாங்க. எப்படா இடம் கிடைக்குது? தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அந்த ஆட்சியில இருந்து பழம் தின்னு கொட்டை போட்டவர்கள், முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் பெற்றவர்கள் திமுக தான். ரெண்டாயிரத்தி நாலுல இந்த பஸ்ல இறங்கி அந்த பஸ்ல ஏற மாதிரி காங்கிரஸ் கூட்டணி போனாங்க. பத்து வருஷம் அதுல இருந்து உங்களுக்கு தெரியும் காற்றலை ஊழல் அதெல்லாம் இன்னும் கேஸ் இருக்கு. ஈகோர்ட்ல ஜெயிச்சாதான் இப்ப நானும் தான் கீழ்கோர்ட்ல டிஸ்சார்ஜ் ஆனேன். மீண்டும் அந்த கேஸ் எடுத்து போலாங்க. என்னுடைய கேஸ்லயே அந்த விசாரணை நீதிமன்றத்திலேயே நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல என் மேல இருந்த தரா கேஸ்ல நான் டிஸ்சார்ஜ் ஆனேன். தொடர்ந்து கேஸ் போகுது, அதை நாங்க போராடிட்டு இருக்கோம். இந்த ட்ரையலா நடக்கல. அதுல போய் எங்களை சொல்றவர்கள் நான் என்னமோ ரெட்டை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்தோம் மாஃபியா. அப்ப கூட குற்றச்சாட்டு நீங்க கொடுத்த நாங்களா கொடுத்து கொடுத்துட்டு வந்த கரங்கள் புரட்சி தலைவர் வழி வந்தவர்கள். உங்க மாதிரி மீட்டிங் போறதுக்கு பெட்ரோல் மீட்டிங் போறது பெட்ரோல் போடுறதுக்கு கூட கட்சிக்காரர்களை சுரண்டி வாழ்பவர்கள் அல்ல. நாங்க இன்னைக்கு திருவாரூர்ல இருந்து அவங்க குடும்பம் வந்தது திரு ஒரு மதிப்பிற்கிய மறைந்த சிவாஜி கணேசன் அவர்கள் சொன்னது நான். இன்றைக்கு அவர்கள் எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதி, எத்தனை லட்சம் கோடிக்கு அதிபதி, இன்றைக்கு திமுக எத்தனை மாநாடு நடத்துவதற்கெல்லாம் பணம் எங்க இருந்துச்சு? ஏன் நம்ம ஊர்ல எல்லாம் தேனி பாராளுமன்ற தேர்தலில் முதல்ல ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, அதெல்லாம் தனியா சேலம் மறுபடியும் கொடுத்தார்கள். சரியா? எல்லாம் எங்க போனா எங்க எங்க திருவா திருக்கோலையில விவசாயம் பண்ணி கொண்டு வந்து போனோம். யாரும் பார்த்து பேசுகிறார்கள்? இவர்கள் எங்களுக்குள் பிரிவினை நாங்கள் சேர மாட்டோம் என்று குளிர்காய எடுத்தார்கள். நாங்கள் எங்களுக்கு இருந்த மன வருத்தங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாங்களும் அதிமுகவும் கூட்டணியில அண்ணன் தம்பிகளாக சென்றோம்.
இப்ப இந்த ஓரணியில வந்து இனியும் வர வேண்டியவங்க இருக்காங்களா?
கடந்த மூன்று ஆண்டுகளாக உங்களுடன் போர்
யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த ஓரணியில் இனியும் இணைய வேண்டி நீங்க விரும்புறது நீங்க நினைக்கிறீங்க?
சில கட்சிகள் வரும் என்ற நம்பிக்கை
சார், மூன்று ஆண்டுகளாக வந்து போர் துணையாளர் வந்து ஓபிஎஸ் இன்றைக்கு வந்து திமுக அமைச்சரை, திமுக சபாநாயகர், திமுக சபாநாயகர் திமுக சேர்ந்த அமைச்சரை சந்தித்து வந்திருக்காரு. அவர் வந்து உங்களை நீங்க கைவிட்டீங்களா இல்ல கைவிட்டு கூட்டு வரீங்களா?
நல்லா தெரியும் உங்களுக்கு. தயவுசெய்து நான் நீங்க தேனிக்காரங்க மனசு விட்டு சொல்றேன். அண்ணன் பன்னீர்செல்வம் தொண்ணூத்தி ஒன்பதுல நான் இங்கு பாராளுமன்ற வேட்பாளர் இருந்தப்ப பெரியகுளம் நகர கழக செயலாளர், இவர் அப்ப சின்னமனூர் ஒன்றிய செயலாளர். அப்பொழுது நகராட்சி சேர்ந்தவர். அம்மா அவர்களுக்கு எவ்வளவு உயர்வெல்லாம் கொடுத்தார்கள். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவர் எவ்வளவோ உயர்வுகளை பெற்றார். இரண்டு முறை அம்மா அவர்களாலும் மூன்றாவது முறை எங்களாலும் முதல்வராக இருந்தவர். அதற்கு பின்பு அண்ணன் பழனிசாமியோடு சேர்ந்து அவர் ஆட்சியில் புறத்தார் துணை முதல்வராக. அவர் எங்களோடு ஆட்சி அதிகாரம் எல்லாம் போன பிறகுதான் நம்ம மக்கள் முன்னேற்ற நாங்கள் நட்பு கரம் நீட்டினோம்.
அவர் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அவர் அம்மாவின் தொண்டர். அம்மா அவர்கள் இந்த அதிமுக ஆட்சியில மூன்று முறை முதல்வர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். அவர் சரியான முடிவு எடுத்து வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவருடைய உயர்வுல எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஆதரவானவர்னா ரெண்டாயிரத்துல ஏப்ரல்ல திரு தையர்கான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்கள் மாவட்ட செயலாளரை மாற்றிய பொழுது நான் தேனியில் அவரே இருக்கட்டும் சொன்ன பெரிய ஒரு தேனி மாவட்டம் இல்ல எல்லா ஊர்லையும் மாற்றிட்டேன், தையர்காரையும் மாற்றணும், அவர் வேற வந்து செய்வோம் சொல்லிட்டு அப்ப மாவட்ட யாரை போடணும்னு கேட்டப்ப அந்த நான் இது வந்து நான் பெருமைக்கு சொல்லுவேன். அதாவது உங்க எல்லாரும் தெரியல, வேற ஊர்ல சொன்னா கூட இங்க உள்ள அத்தனை பேர்களும் அப்ப வந்து நீங்க வேணா வயதுல சிறுவர்களா இருக்கலாம். முத்துசாமி சாட்சியாக என்னோட இருக்காரு, அங்க செல்லமுத்து இருக்காரு, தையர்கான மனசாட்சியை பத்தி பார்த்தா தெரியும். அன்றைக்கு ஏப்ரல் மாதம் அம்மாவிடம் எங்க இவர் வந்து இன்னொரு இளைஞரை போடலாம், நாங்க இல்லை நாங்கெல்லாம் இளைஞர்கள் சீசன் மேன் போடுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து உயர்வுகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு நான் காரணமாக இருக்கிறா இருந்தாரா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியும். அது போல அவரும் அதற்கு நன்றிக்கடனாக சின்னம்மா அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று எல்லாம் கேட்டபோது நான் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தனது பதவியை ராஜினாமா செய்தேன். அந்த ஒரு வாரம் பொறுத்திருந்தார். ஏழாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு இருந்த அந்த தர்ம யுத்தத்தை யார் பேச்சை கேட்டுட்டு தொடங்கணும்னு சொல்றாருல, தொடங்காமல் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி பதினாலு எங்க சிட்டிக்கு எதிராக மீண்டும் முதல்வராக இதை ஒத்துக்கிறீங்களா இல்லை? நீங்க யாருக்கா மாற்று கருத்து இருக்கா? நாங்க தான் கட்சிக்காரர் தம்பி கேள்வி கேட்டீங்களா, உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா? அதான் அது எல்லா என்னையும் தான் எல்லா கட்சிகளும் அழைத்தார்கள். நான் எங்க கூட சண்டை போட்டு வெளில போட்டுருக்கோம் எல்லா கட்சிகளும். அதாவது பெருமை சொல்லல, ஏன்னா நான் வந்து இன்னொரு கட்சியாக சென்று விட்டால் ஆபத்து என்று. ஏன்னா இருபத்தி ஒண்ணுல நான் தனியாக இருந்தப்ப தனியாக இருக்கட்டும் சரி என்று நாங்கள் வெற்றி பெறுவதற்கு சரியாக இருக்கும் என்று நினைத்தவர்கள். இந்த தேர்தலில் நாங்கள் வந்து தனியாக இருக்கக்கூடாது, எந்த கட்சியோட போயிடக்கூடாது என்று அரசியல் ரீதியாக விரும்பினார்கள். பல கருத்து எனக்கு எனக்கு நான் சொல்றேன், என்னோட தமிழ்நாட்டில் இப்ப ரிப்பீட் பண்றது வார்த்தை சொல்றது, ஆட்சி அமைக்க துடிக்கின்ற கூட்டணி கட்சி தலைமை இருக்கின்ற கட்சிகள் எங்களோடு பேசி வருகிறார்கள். நாங்கள் அதை பொழுது கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகுதான் சொல்றது.
கட்சி கூட்டணி கட்சி
குட்டி கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகள் எங்களோட இல்ல தலைமை கூட்டணி அமைக்க விரும்புகின்ற கட்சிகள் எல்லாம் என்னோட பேச விரும்பினார்கள், எங்களோட பேசுகிறார்கள். ஆனா நான் வந்து உரிய முடிவு எடுத்த பிறகு அவங்க சொல்றேன். இல்ல நான் உரிய முடிவு எடுத்துட்டேன், nda கூட்டணி. இல்ல நான் வெளியில் வந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமை தாங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முக்கியமான தலைவர்கள், ஏன் அப்பொழுது தமிழ்நாடு தலைவராக இருந்த நண்பர் annamalai தொடர்ந்து என்னிடம் பேசிக் கொண்டிருந்தார். அது கூட சில பேர் தவறாக ஊடகங்கள் அவர் கூட்டி தான் வெளில போயிட்டு இல்ல கிடையாது. நானாக யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். யாரை சொல்லி கேட்டு நான் போய் யுத்தம் நடத்துறவனோ யாரை சொல்லி செய்யறவங்க இல்லை, இல்லை தான் அம்மாவோட அதிக அம்மாவால் வாக்கப்பட்டவர். அதனால நான் யோசிச்சு தான் முடிவு எடுத்தேன். நான் எடுத்த முடிவு ஆறாம் முறை சிந்தித்து மூணு மாதமா என்ன முடிவு முடிவுனாங்க. நான் அப்போ மட்டும் நான் சொன்ன கிளியரா நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் அதை நீங்க ரீப்ளே பண்ணி பாருங்க. நீங்க இதை ஒட்டி சொல்றீங்க அதிமுக அண்ணன் பழனிசாமி அப்படியெல்லாம் பேசுனீங்களே, இப்படி எல்லாம் பேசுனீங்களே. ஆமாங்க பேசணும். கோபதாரத்தில் நாங்க சண்டையிட்டோம், இப்படி எல்லாம் ஒன்னாயிட்டோம். அண்ணன் தம்பி வீட்டுல சண்டை வரல, பங்காளிக்குள்ள சண்டை வரல, மாமன் பச்சை சண்டை வரல. இல்லை எங்க குடும்பத்திலே நடந்ததை உதாரணமா அது கூட சொத்துக்காகவோ எதுக்காக நடக்கிற சண்டை, பிரசித்திக்காக நடந்த சண்டை எல்லாம் எண்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச சண்டை தொடர்ந்து இல்லை. என் கல்யாணத்தோட முடிஞ்சு எல்லாரும் தெரியும். கட்சி உள்ளவங்களுக்கு என் கல்யாணத்துல சொந்தக்காரங்க எல்லாம் ஒண்ணாங்க. அது மாதிரி எல்லா குடும்பத்திலும் இருக்கும். அது பணக்காரங்களா இருக்கணும் ஏழையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா குடும்பம் அது கூட ஒரு அதிமுக ஒரு குடும்பம் அம்மாவுடைய பிள்ளைகள் நாங்க எங்க கூட சண்டை ஊரே இருந்த உண்மை நாங்க கூட மறக்கல. அது சண்டையெல்லாம் உண்மையா இருந்தா நீங்க அப்படி பேசுறீங்களே, இன்னைக்கு இப்படி பேசுறீங்களே, நீங்க பேசுறதெல்லாம் ஊடகங்கள்ல இப்ப சோசியல் மீடியால வந்து போடுங்க. அதனால என்ன தப்பு இருக்கு? நாங்க சொல்றோம், நாங்க சண்டை போட்டு உண்மை நாங்க இல்லைன்னு சொன்னா இப்ப எல்லா மனமாச்சரியங்களையும் மறந்து விட்டு நாங்கள் அண்ணன் தம்பிகளாக மீண்டும் இணைந்திருக்கிறோம். அன்றைக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து எனது நண்பர்களை எல்லாம் அங்க சந்தித்த பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக சொன்னாங்க. அன்னைக்கு டேவிட் வந்திருந்தாரு எங்களோட மேடைக்கு. அண்ணன் தமிழ்வேலு, அண்ணன் அண்ணன் வீரபாண்டி செல்வம், அண்ணன் ரங்கசாமி, வளர்மதி சிவராஜ் அங்க வந்து மேடையில பேசினாரு. ஏழு பேர் இருந்தது. அது ஒருத்தர் வந்து அவருக்கு தன் சீட்டு கிடைக்காத என் நண்பர் ஒருத்தர் அவசரப்பட்டு ஓடி போயிட்டாரு. வந்து அவர் வந்து அவசரப்பட்டு முடிவு எடுத்திருக்காரு. அதான் நண்பர் தான். இவர் எனக்கு தொண்ணூத்தி ஒன்பதுல நண்பர். அவர் கூட ரெண்டாயிரத்தி ஏழுல தான் நண்பர். இவர் நான் வந்து இங்க வந்தப்ப சின்ன பொண்ணு கொண்டுட்டாரு. என்ன என்னோட தான் இருக்காரு. இவர் ஒன்றும் எனக்கு சொந்தக்காரர் இல்லை. நாங்களாம் அண்ணா திமுகங்கிற அம்மாவுடைய தொண்டர்கள். நீங்க சொல்ற சொந்தம் கிடையாது. நாங்க அம்மாவுடைய தொண்டர்கள். ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி எங்க கட்சி.
உங்களால் வளர்க்கப்பட்டவர் ஓபிஎஸ். அவர் நீங்க ஒரு முறை பேசுறீங்களா? அவர்
நான் கூட பல முறை பேசியிருக்கேன். பல முறை நாங்கள் அல்ல நான் பல முறை பேசியிருக்கேன்.
கூட்டணி இணைவு
அவருக்கு சில தர்ம சங்கடம் இருக்குது. அதனால நீங்க ஒரு தொலைக்காட்சி பற்றி ஓப்பனா நான் ஓப்பனா பேசுவேன். அதையெல்லாம் அவர் தான் அதுக்கு ஒரு எங்களுக்கு ஆதரவாக வர வேண்டும், ஒரு முடிவெடுத்து வர வேண்டும் என்று நான் நான் இப்ப உங்களுக்கு சொன்னதெல்லாம் ஏதாவது மனதில் வருத்தத்தை சொல்ல அவரும் யோசிப்பார். அவர் இந்த நேரத்தில் ஏதாவது மனதுல ஏதாவது அவருக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் நான் சொல்வது அவர் மனது யோசிக்கல. என் மீது அவர் தனிப்பட்ட முறையில் ரொம்ப நாங்கள் வந்து நண்பர்கள். நான் வந்து நானே வந்து நீங்க எதுக்கு யோசிக்கிறீங்க? கரெக்டா? நீங்க எல்லாம் சேர்ந்து பொதுக்குழுல என்ன நீக்கிறீங்க. நீங்க வெளியில வந்து நான் அவங்களை அப்படியே கட்டி அழைச்சிட்டேன். நீங்க பெரிய யோசிக்கிறீங்க. உங்களை விட வயதில் சிறுவன் தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். நீங்களா நீங்க வந்து குடும்ப பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் எந்த ரூபத்தில் வரணுமோ அந்த ரூபத்தில் எந்த யார் மூலம் வரணுமோ அது வந்துட வேண்டும் எங்களுக்கு பெருமையாக இருக்கும், எங்களுக்கு இன்னும் பலமாக இருக்கும். உங்கள் மூலமே தேனியில இருந்துட்டு என் நண்பருக்கு அழைப்பு கொடுக்குறேன். தனிமையில பேசுறப்ப நான் தர்ம சங்கடம் இருக்கும். நான் நான் அவன் சொன்னா செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அதனால நான் அப்படி அதெல்லாம் மனது விருப்பப்பட்டு வரணும். விடவிட்டேன் நான் ஒன்று அழுத்தம் கொடுக்கறதுக்கும் அப்புறம் முடிவெடுத்து பார்க்கறதுக்கு வித்தியாசம் இல்லை. அதனால எங்கள் நண்பர்களாக எங்களோடு பயணித்தவர்கள் அம்மாவின் தொண்டர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர் பதவிகள், சட்டமன்ற உறுப்பினர் பதவியாக இருந்து நாங்கெல்லாம் ஆர்கே நகர்ல வெற்றி பெற்ற பிறகு எனக்கு எவ்வளவு மனவலி இருந்தது எனக்கு தெரியும். ஏன்னா எண்பத்தி ஒன்னாயிரத்து கூட சொன்னேன். எண்பது இன்னொன்றையும் நான் இன்னைக்கு சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு தெரியல. புரட்சி தலைவர் மறைந்த அன்றைக்கு அம்மா அவர்களோடு ராமாபுரம் தோட்டத்திலிருந்து புரட்சி தலைவர் மெட்டடர் வேண்டாம் அவர் பாடி வச்சு வரப்ப பின்னாடியே அம்மாவுடைய கண்டசக்காரில் நாங்களாம் வந்தோம். எங்க டிரைவர் அப்ப சித்தார்த்தன் ஓட்டுறாரு, அம்மா முன்னாடி, நான் முன்னாடி போயிட்டு அம்மாவும் சித்தி பின்னாடி அதை வண்டி ஃபாலோ பண்ணி வந்தோம். ராஜாஜி ஹாலில் வந்து நினைச்சிட்டு அந்த ஸ்ட்ரக்சரை மேல தூக்குறப்ப அங்க இருந்த ஆர்மியில இருந்தவங்க அம்மா வந்து தூக்கு சொன்னாங்க. போனோம் அம்மா அந்த பக்கம் போய் தோல் கொடுத்தப்ப ஒரு சத்யா ஸ்டுடியோல பத்மா வந்து ஒருத்தர் அவர் வந்து கோபதாசத்தோட வந்து அம்மாவை சத்தம் போட்டதும் அம்மா என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல ஒரு இது வராட்டு எனக்கு வந்து அப்பா தம்பி நீ போகணும். அப்ப அந்த புரட்சி தலைவர் என்கிற பெரிய மாமனிதருக்கு அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம கூட சொல்லுவோம் பாடம் தூக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, அந்த வாய்ப்பு பெற்றவங்க நான் போய் மாட்டி முடிவு எடுக்க முடியுமா சொல்லுங்க. அம்மாவெல்லாம் அரசியலுக்கு வந்தவங்க, அம்மா கூடவே பயணித்தவர். இருபத்தி மூணு வயதுல இருந்து அம்மாவுக்கு பாதுகாப்புக்கு வந்தவர்கள் நாங்க. நாங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அம்மா ஆட்சிக்கு அம்மா வந்து அப்ப வந்து அம்மா தனிமையில் இருந்தார்கள். அவர்களை தமிழ்நாட்டை விட்டு வரணும்னு நினைச்சாங்க புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு. அவர்களுக்கு துணையாக நின்றவங்க, அவருக்கு பக்கபலமாக நின்றவங்க. நீங்க பாத்துருப்பீங்க போல வேலை வரப்ப டாப்ல உட்கார்ந்து வருவோம் பின்னாடி. எதுக்கு இது பெருமை? இதை வந்து நான் உங்கள்கிட்ட இதை வச்சு நான் கிரெடிட் கார்டு சொல்லல. அப்படி அம்மா கூடவே பயணித்தவர்கள். நைட்டு படுக்கிறப்ப கால் பண்ணி எத்தனை மணிக்கு என்ன எழுப்பணும்னு எனக்கு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் இந்த ஏதோ உங்கள்ட்ட மைலேஜ் வாங்குறது. அது மாதிரி அம்மா கூடவே நாங்க ஒன்றி வாழ்ந்தோம். என்ன வீட்டுக்கு போன சொல்றப்ப அமைதியா தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அமைதியா தான் இருந்தாங்க. இவங்களை கூட என்ன பார்க்க கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க தான் நம்மள அரசியல் கொண்டு வேணாம்னு ஒதுங்கி இருந்தாங்க. திரும்ப அம்மா மறைவுக்கு பிறகு தான் நான் வெளியில வந்து அவங்க இறந்தா நீ போகாம கூடாது, எங்க சித்தி என்னை வேணும்னு கூப்பிட்டதுனால வந்தேன். அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன துணை போச்சு ஆக்கினாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரலுக்கு முன்பு எந்த மலையில் இருந்தாலும் அந்த மலைக்கு போயிட்டு ஐ ரிவர்ஸ் எவ்ரிதிங். ஏன்னா நாங்க அம்மா வந்து மீறி என்ன செய்வோம்? கரெக்ட். அம்மாவுடைய பழத்தை குடியில வச்சுட்டு நாங்க போக முடியுமா? நினைச்சு பாருங்க. அதே மாதிரி அண்ணன் பன்னீர்செல்வமுக்கும் அந்த அது போன்ற என்ன சொல்றது, அம்மாவிட்ட அம்மாவுக்கு அவர் அவரது கடமைப்பட்டவர் என்பது ஒரு எழுபத்தி ஒண்ணுல அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பை செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இறங்குறப்ப அவரை அம்மா கிட்ட பதினஞ்சு மாசம் தான் தெரியும். அவர் அன்றைக்கு எப்படி அவர் சேர்ந்தது, அதோட சீனியர்லாம் இருந்தாங்க. அப்படியே ஜெயக்குமார் இருந்தாரு, செங்கோட்டையன் இருந்தாரு, முத்துசாமி இருந்தாரு. பழையவர்கள் இருந்த போது கூட அம்மா அவர்களை எதற்காக தேர்ந்தெடுத்திருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இங்க இருந்த மறைந்த துரைராஜ் அவர்கள் இவர்கள் இந்த துறையை சேர்ந்தவர்கள் நீங்க நினைக்கிற கம்மிகள் இல்ல, எதனால் யாரோடு இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் அம்மா அவர்கள் கொண்டு வந்திருப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல மூன்று முறை இரண்டு முறை அம்மா அவர்கள் இருந்த போதும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகும் எங்க சின்னம்மா அந்த ஸ்தானத்தில் இருந்தப்பே வந்தவர் அவர். அதனால அவர் நல்லா யோசித்து முடிவெடுப்பார். யாருடைய உள் அழுத்தத்திற்கும் அவர் அவர் புற அழுத்தம் கிடையாது, உள் அழுத்தத்திற்கும் நான் சொல்றது அண்டர்லைன் பண்ணி அவர் வந்து செவிசாய்க்காமல் அவரை வா அவரை வாழ வைத்த இயக்கத்திற்கு அவர் நன்றி கடன் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன்னா நம்ம ஆட்சி தமிழ்நாட்டில் வர்றது நமக்காக மாத்திரமல்ல. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஊழல், எதிலும் ஊழல், சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்கள் நடமாட்டம் தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் முதல் அனைவரையும் பாதிக்கிறது. கூலிப்படைகள் பெருகிவிட்டது. யாருடைய உயிருக்கும் இன்றைக்கு உத்தரவாதம் இல்லை. கனிம வள கொள்ளை, எந்த ஒரு சமூக விரோத மணல் கொள்ளை, எந்த ஒரு சமூக விரோத செயலிலும் பின்னாடி பார்த்தா அது திமுகவுடைய பேட்டர்னேஜ், அதாவது அவர்கள் திமுகவை சேர்ந்தவர்களுடைய பாதுகாப்பு இருக்கு. காவல்துறையின் கையில் கட்டு கட்டி போடப்பட்டிருக்கு. காவல்துறைக்கே இன்றைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமையில தமிழ்நாடு காவல்துறை இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. இதுதான் உண்மை. இதை வந்து அவர்கள் ஏழை எளிய மக்களை ஊழலை திளைத்த பணத்தை வைத்துக் கொண்டு விலைக்கு வாங்கி விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அது இருபத்தி ஆறு தேர்தலோடு முடிந்துவிட்டது. இந்த இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு உண்மையான விடியலை கொண்டு வரும். அது அம்மாவின் ஆட்சியை, தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியை, modi அவர்கள் தமிழ்நாட்டை தத்தெடுத்துக் கொள்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு எப்படி அம்மா இந்த தேனி மாவட்டத்தை ஒரு தத்தெடுத்தாரோ அது போல இன்றைக்கு அம்மா அவர்கள் இடத்துல modi தான் எங்களுக்கு இருக்கிறார். modi அவர்கள் தமிழ்நாட்டையே, அம்மா அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடே அவருக்கு வேண்டியிருந்தாலும் நம்ம தேனி மாவட்டம் என்பது அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஈடுபாடோடு அம்மா அவர்களுக்கு இருந்தது தெரியும். அதுபோல தமிழ்நாட்டையே modi அவர்கள் தத்தெடுத்து தமிழ்நாட்டுக்கு தேவையான அனைத்தையும் பெற்று தந்து மீண்டும் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாகுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்போம். அதுக்காகத்தான் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வரணும். நான் சொல்லிட்டேன், நான் பதவிக்கு வரணும், நான் தேர்தலே போட்டியிடலைன்னு சொல்லிட்டேன். எனக்கு என்னை சேர்ந்தவர்கள், எனக்காக என் ஆண்டுகள் என்னோடு போராடியவர்கள், பதவியில் இருந்தவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் யாராவது இரண்டு மூன்று பேரை அமைச்சராக இருக்க வேண்டும் என்பதால். ஏன்னா அதிகாரத்தின் பக்கத்திலே ஒரு அம்மா என்கிற பெரிய ஆளுமையின் பக்கத்திலே இருக்கணும். அதனால இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷ- விஷ- நான் விஷயமாக பார்ப்பதில்லை. எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு கொண்டு செல்கின்ற பணியை செய்வதுதான் ஆசை.
சார், அப்புறம் AIADMK ஆட்சியில வந்து AIADMK ஆட்சியில வந்து AIADMK ஆட்சி வெற்றி பெறப்ப பாத்தீங்கன்னா மக்கள் முன்னேற்ற, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியில இருக்க ஜெயிக்கிறவங்களும் ஆட்சியில பங்கு கொள்வாங்க.
விருப்பம். அப்ப அவர் தனிப்பெரும்பான்மையோட பட்டு நாங்களே இருக்கோம் சொன்னா அதை போய் சண்டை போட முடியாது, கூடாது இல்ல. நம்ம நம்மளுடைய நோக்கம் இல்ல.
அப்படின்றது.
திமுக வீழ்த்துறது என்னோட ஆசையை சொல்றேன். என்னுடைய முதல் குறிக்கோள் என்னை சேர்ந்தவர்கள், எனக்காக உழைப்பவர்கள், என்னோட எத்தனை அழுத்தங்களை தாண்டி இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருப்பவர்கள், தகுதியானவர்களை நான் வந்து அவர்களை சட்டமன்றத்துக்கு ஆக்க வேண்டும். வாய்ப்பு இருந்தால் அவர்களை அமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அது கூட்டணி ஆட்சி அமைகின்ற அஹ், தனிப்பார்வை அமைந்தோம் அந்த edapadi அவர்கள் எல்லாம் நம்ம எல்லாம் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று அதுக்காக சண்டை போட்டு பெறுவதில்லை. எனது ஆசை சொல்றேன்.
அதிமுக மெஜாரிட்டி கிடைக்காது, கூட்டணி உங்களுக்கு உங்க என்டிஏ கூட்டணி கூட
இல்லைங்க, ஒரு ஆட்சி ஒரு கட்சி மெஜாரிட்டி கிடைக்குமா பேசுவோம். ஏன் நம்ம மெஜாரிட்டி மெஜாரிட்டி இருந்தாலும் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவர் அவர் அதை வந்து ஒத்துக்கொள்ளலாம். இது ஒண்ணும் இது அழுத்தமோ இல்லை, அன்பாலேயே அதை செய்யலாம். அம்மாவுடைய ஆட்சிக்கு எல்லாரும் எல்லாரும் பொறுப்பு இதெல்லாம் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தோ பார்கெயின் பண்ணி பண்ற விஷயம் இல்லை. இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கும்.
கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தையை விட்டுருவோம்.
அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிங்க.
அது கூட்டணி ஆட்சி சார். அதிமுக இல்ல, அதிமுக தலைமையில ஒரு கூட்டம் வந்து edapadi சொல்றாரு, அதிமுக ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்னு.
இப்ப என்ன இதை பெருசா உள்ள உள்ளார வந்து கேக்குறீங்க?
இப்ப இந்தியாவுக்கு மற்ற கட்சியெல்லாம் அதிமுக தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சி அப்படின்னு.
நம்ம தேசிய இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில நடக்கும். அது எல்லா கட்சிகளும் தங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சராக வேண்டும் என்று விருப்பப்படுவது யதார்த்தம். இதுல போய் நீங்க இப்படி உள்ளுக்குள்ளார கேட்காதீங்க. ஆட்சியில நடக்கிற அவலங்களை நாங்க வெளிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கள், எங்களை திசை திருப்பாதீர்கள் என்றுதான் கேட்கிறாங்க. முடிஞ்சு போச்சு எல்லாம். ஏன் அன்னைக்கு modi அவர்கள் maduranthakam த்துக்கு வந்தது அந்த கூட்டத்துல எல்லாமே வெளிப்படையா தெரிஞ்சுட்டு அன்னைக்கு நானும் அதிமுக பொதுச் அந்த eps அவர்களும் ஒன்றாக அமர்ந்து நாங்கள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக செயல்பட போகிறோம். அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொள்ள சென்றது தான் எங்களுடைய பணின்னு அவரும் சொல்லிட்டாரு, நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப உள்ளார வந்து நீங்க பிரச்சாரத்துக்கு போய் ஏன் போக மாட்டேன்? edapadi க்கே நான் போவேன் பிரச்சாரத்துக்கு. அப்ப ammk இருக்கிற தொகுதிகளை அவருக்கு ஸ்பெஷல் கவனம் எடுத்து வருவாரு. இல்லை இயற்கை தானே. இல்லை இவர் தான் வேண்டாதவரா அவருக்கு, இல்லை இவர் வேண்டாதவரா, இல்லை அவர் வேண்டாதவரா, இல்லை டாக்டர் வேண்டாதவரா, ஏதோ சண்டை சட்டை உள்ள உள்ள வந்துச்சு.
சார், இப்ப ஆண்டிப்பட்டி
அதை இன்னும் சொல்றேன், நான் வந்து அவர்கள் இருக்கிற தொகுதியில் அதீத கவனம் செலுத்துவேன், எங்க தொகுதியில் அவர் அதீத கவனம் செலுத்துவேன். நீங்க பார்க்க போறீங்க.
சார், ஆண்டிப்பட்டி தொகுதியில கண்டிப்பா வந்து குக்கர் விசில் அடிக்கும். குக்கர்
இல்ல இல்ல நான் அப்படி விருப்பப்பட்டது உண்மைதான். நான் தான் படிக்கல. இல்ல
நீங்க நிக்கிறங்கிறது வந்து அண்ணா, அதாவது அவங்க அதாவது உங்க கட்சியை தொண்டர்களுக்கும் கட்சியினருக்குமே ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமா இருக்காது சார்.
நீங்க நிக்கிற வாய்ப்பு
அதை சொல்லிட்டு அவங்களுக்கு தான் சொன்ன ஒரே முறையில ரெண்டு கட்சி இருக்கக்கூடாது. அரசியல் என்பது ஒரு சதி நிறைந்த ஒரு துறை. எங்க ஆட்சி அதிகாரம் எல்லாம் வர்றப்ப யாரோ நமக்கு எல்லாம் இடையில பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. அந்த பிரச்சனை நமக்கு நமது அதிமுகவுக்கும் வர வருவதை முறையிலேயே கிள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் சொல்றேன். எங்க தொண்டர்களுக்கு தெரியும், இது பகுதியெல்லாம் தாண்டி நாம இருக்கக்கூடிய அவர்களுக்காக இருக்கக்கூடிய நான் எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகணும் தான் அவசியம் இல்லை. என்னை சேர்ந்தவர்கள் மந்திரி ஆனாங்க அவங்க பெருமைப்படுவாங்க.
உங்களுக்கு பதினெட்டு பேர் பதவி இருந்தாங்க.
ஆமா சார், ஆமா சார், உறுதியாக நாங்க கேட்போம் சார்.
அவங்க ஒருவர் வந்து இங்க இருக்கிற டாக்டர் அவருக்காக இந்த தொகுதி வந்து
அவங்களுக்கும் தெரியும்ல, எதுனா வந்து ஒரு வேலை வந்து அதிமுக தொகுதியா இருந்தா அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும். அது மாதிரி சொல்றேன், ஒரு யதார்த்தத்தை சொல்ற மாதிரி நிச்சயம் வந்து இப்ப எங்க கூட ஏழு பேர் இருக்காரு. பல பதினெட்டு பேர்ல என் அன்பு நண்பன் வெற்றி மறந்து விட்டார். அவரு சாத்தூர் சுப்பிரமணியன் இன்னைக்கு அரசியல் விட்டு போயிட்டாரு. சில பேர் அதிமுக போயிட்டு இருந்தாங்க, சில பேர் திமுக போயிட்டாங்க. என் கூட இப்ப ஏழு பேர் இருக்காங்க. அதுல வந்து நான் முடிந்தவரை அவர்களுக்கு மீண்டும் போட்டியிடுவதற்கு உறுதியாக நாங்கள் வாய்ப்பை பெற்றுத் தர வேண்டிய கடமை இருக்குது. இது அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் தொகுதி நல்லா பார்க்க சொல்லுங்க டாக்டர். அதனால அதெல்லாம் எனக்கு நான் என்னை சேர்ந்தவர்கள், என்னோட எட்டு வருஷம் பயணிப்பவர்கள், எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் அந்த இயக்கத்தை தாங்கி பிடிப்பவர்கள், அவர்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு நான் தமிழ்ல வேற பேசுறேன். திரும்ப திரும்ப இதை நோண்டி நீங்க ஆட்சியில் இது நடந்துச்சு அது நடந்துச்சு எதுவும் கேட்கவே மாட்டீங்களா? ஏன் ஆட்சியை பத்தி பேச பயமாயிடும்? ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது அழுத்தம் இருக்கா? யாரும் பேசுறாங்களா? என்ன கேட்கறாங்களா எல்லாரும்? அதனால சார் இந்த ஆட்சி உறுதியாக இன்னைக்கு modi அவர்கள் பதினாயிரத்துல வந்து நீங்க அதுக்கான தொடக்கம் ஆரம்பிச்சிருக்கு. நான் சொன்னேன், இன்னைக்கு வசந்த பஞ்சமி இது வந்து சக்தி வந்து எழுச்சி அடைகின்ற நாள். அன்னைக்கு இது மாவீரர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆன்மீகம் தெரிஞ்சவர்களுக்கு வசந்த பஞ்சமியின் அந்த அர்த்தம் புரியும். கரெக்டா? எல்லாருக்கும் புரியாது. அது வந்து ஆன்மீகத்துல ரொம்ப திளைத்தவர்களுக்கு, ரிலீஜியஸா சொல்லல, ஸ்பிரிச்சுவலா. ஆன்மீகம் வேற, மத சார்ந்து இருக்கிறது வேற. ஆன்மீகத்துல ஸ்பிரிச்சுவலா உள்ளவங்களுக்கு வசந்த பஞ்சமியோடைய உள்ளர்த்தம் தெரியும். அந்த நாள்ல மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இங்க வந்து எங்களை எல்லாம் ஒரு அணியில் இணைத்து அந்த மாபெரும் ஒரு pothukootam மா நான்கு ஐந்து மாவட்டங்களுக்கான ஆர்கனைஸ் செய்யப்பட்ட pothukootam பெரிய மாநாடாக அமைந்தது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேருக்கு மேல வந்திருந்தாங்க. உள்ளாரே ரெண்டு லட்சத்துக்கு மேல மூணு லட்சம் பேர்ல இருந்தாங்க. வர முடியாதவர்கள் மேலே சுத்தி வெளியில ஒரு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் வெளியில இருந்தாங்க. அதான் சொல்றாங்க, மாநாடு போல் உருவெடுத்து.
எல்லாம் தொண்டர்கள். எங்க கடவுளை இருந்து எங்க ஒன்றிய செயலாளர் வைரா பாண்டி கூட வந்திருந்தார். இங்க உள்காட்டுல இருந்து கூட எங்க கிளம்பி வந்தாங்க. அது ரெண்டு நாள் நான் சேர்ந்த நாள் தானே நான் எல்லாரும் வந்திருந்தாங்க. உள்காட்டுல இருந்து கூட எங்க ஒன்றிய செயலாளர் எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. எங்க கன்னியாகுமரியில இருந்து எங்க தொடர் வந்திருந்தார், ஊட்டில இருந்து எங்க நிர்வாகி வந்திருந்தார். எது சொல்றேன்னா அவ்வளவு எட்டில இருந்து கூட எங்க maduranthakam எங்க இருக்கு அங்க வந்தாங்க. இதே போல வந்து எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற தலைவர் ஒரு மனதாக இதுல வந்து எந்த யாரோ ஒரு சிலருக்கு வந்திருக்கு நம்ம தலைவருக்கு அவர் விட்டு கொடுத்தாரு, நானே விட்டு கொடுத்த பிறகு பங்காளி சண்டையெல்லாம் விட்டு அவர்களும் விட்டு விடுவார். கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடுவார். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒன்றிணைஞ்சிட்டார். சரிதானே? என்னப்பா தேனி மாவட்டத்திலே ஒன்றிணைஞ்சிட்டாங்க. என்னுடைய அதிக பக்க ஆதரவாளர்கள் உள்ள மாவட்டம் எல்லாம் அண்ணன் தம்பியா உள்ளவங்க.
சார் ஒன்றிணைந்தீங்கன்னா நீங்க பல வருஷமா சொல்ற ஸ்லீப்பர் செல் இன்னும் வெளியே வர மாட்டாங்க. பல வருஷமா சொல்லிட்டு
சேட்டில எல்லாம் இருக்காரு, என்ன எப்படி இருக்காரு? ஸ்லீப்பர் செல் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் இப்ப ஸ்லீப்பர் செல் எல்லாம் எங்களுடைய லைவ் செல் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான் போதுமா? கரெக்டா? ஸ்லீப்பர் அதான் சொல்றேன், மனமாச்சரியம் விட்டுட்டோம், இந்த பெட்டி பாலிடிக்ஸ் விட்டுட்டோம், சரிகள் எல்லாம் முறியடிக்கிறது தான், சரிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, நான் தேர்தலுக்கு போறேன். ஸ்லீப்பர் செல் தான் இப்ப லைவ் செல் ஆயிட்டாங்க. புரியுதா? இப்ப இப்ப போதுமா உங்களுக்கு? இன்னும் எதுவும் கேள்வி எங்களை விட கேள்வி கேட்கறீங்க.
அந்த கேள்வி
எங்க ஆட்சியில நடக்கிற கேள்வியை கேட்க மாட்டீங்க. பாலாஜி தானே வந்து எனக்கு அவர் தான் இருக்கு. அவர் தான் சும்மா ஏதாவது மறக்கிறதா இருந்துட்டு அவர் ஒரு சார்பா கேள்வி கேட்கிறார். அதுதான் எனக்கு கொஞ்சம் அதுதான் எனக்கு புரியல. அது இவருக்கு என்ன அர்த்தம் இருக்கு, இல்ல இவருக்கு எதுவும் மிரட்டல் இருக்கான்னு புரியல. வேற சொல்லுங்க, வேற கேட்கறீங்களா? வேற சக்கரை இருக்கா? வேற தீர்க்க வேண்டியது இருக்கா? சும்மா விளையாடி சொல்ல மாட்டேன். நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க. தேர்தல் போர்க்களத்துல நிக்க போறோம். நீங்க இது நாங்களே எல்லாத்தையும் விட்டுட்டோம். எங்களுக்குள்ள நான் தானே விடணும், நானே விட்டுட்டேன். எங்க தொண்டர்கள் அது மாதிரி என் மேல அன்பு உள்ளவங்க இருப்பாங்க, அவர்களும் விட்டு விடுவாங்க.
இப்ப விஜய் வந்து ஊழல் ஊழல் அப்படிங்கிறத வந்து அடையாளப்படுத்தி அதிமுக தீய கட்சி திமுக ஊழல் கட்சி அதிமுக. நீங்க இன்னைக்கு ஊழல் கட்சி
எங்க புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு அவர் ஓட்டு கேட்கிறாரு. எங்க கட்சி ஆட்சியை வந்து அவர் ஊழல் ஆட்சி பண்றாரு. என்ன புரட்சி தலைவர் படத்தை போட்டுட்டு இருக்காரு, ஏ புரட்சி தலைவருடைய கட்சியின் ஆட்சியை ஊழல் ஆட்சி என்ன சினிமாவில டபுள் ரோல் பண்ற மாதிரி டைலாக் என்ன பேசுறாரு அவரு? அண்ணாவை மறந்து விட்டார்கள் அண்ணா திமுக. ஏங்க அண்ணா புரட்சி தலைவருடைய அண்ணாவுடைய இதயக்கடி புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச இயக்கங்க. இன்னைக்கு தாண்டி பக்கம் போக இன்னும் அந்த புரட்சி தலைவருடைய நினைவு எல்லா இடத்துலயும் இருக்கும். அவருடைய தொண்டர்கள் தாங்க. இன்னும் சொல்ல போனா நாங்கெல்லாம் பாருங்க அண்ணா பார்த்ததில்ல. அண்ணா மறந்தப்ப எனக்கு என்ன ரெண்டு வயசா இருக்கும், அவரும் தெரியல. புரட்சி தலைவரை சொல்லி பார்த்தவர்கள், அம்மாவால் ஆளாக்கப்பட்டவர்கள். எப்படி அண்ணாவை மறப்போம்? நீங்கள் வழிகாட்டிகளை யாரும் மறப்பாங்களா? சும்மா டைலாக் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வந்து ஆசைப்பட்டா செய்ய சொல்லுங்க. தேவையில்லாம எங்கிட்ட வந்து வரது சொல்றீங்க. அப்புறம் நாங்கெல்லாம் வெளியிட்டு இருந்தோம்னா தப்பா போயிடும்.
இதுவரை எதிர்கட்சி அதிமுகவை அதிமுக சார்ந்ததாக.
உங்களை அதாவது ஊழல் அவரை கேள்வி கேட்கறாங்க சோசியல் மீடியால பார்த்தேன். எனக்கு கரெக்டான கேள்வியா இருந்துச்சு. ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போங்கிறீங்களா? நீங்க உங்க படத்தை பிளாக் டிக்கெட்டை வச்சு தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல. நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாய் டிக்கெட் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க, அதை கூட உங்களால ஒழிக்க முடியல. நீங்க நாட்டு ஊழல் வந்து முதல்ல வெளியில வாங்க சார். வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஊழலை ஒழிப்போம், ஆஹ் இந்த கொள்கை எதிரி புடலங்காய் எதிரின்னு பேசிட்டு இருக்காரு அண்ணா. அவருக்கு புரியலன்னா திமுக பேசு. தேவையில்லாம வந்து அண்ணாவெல்லாம் எங்க மறந்துட்டு வந்தாங்க. நாங்க எப்படி பார்ப்பாங்க அண்ணா? அண்ணாவை தமிழ்நாடு மறக்குமா? இது புதுசா வந்துட்டு அண்ணாவை பத்தி பேசிட்டு இருக்கு. சிரிப்பா இருக்கீங்க. ஏதோ நடிகர் அவருக்கு பாப்புலர் தெரியுங்க, ஏதாவது செய்வாங்க. சரி நீங்க வாங்கல தேர்தலுக்கு போட்டி போடுங்க, நீங்க ஆட்சி இருந்தா அமைச்சு பாருங்க. அவங்க முதல்ல வெளில வாங்க சார். முதல்ல வந்து வெளியில வந்து ஊடகங்களை சந்திங்க சார். அவங்க தான் உங்களுக்கு ஒரு நாட்டு நடப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஊடகங்களை சந்திங்க. நீங்க உள்ள ஒரு இண்டோர்ல உட்காந்துட்டு இல்லை மாநாடுங்கிற பேர்ல எங்கேயும் ஆளுங்களை கூட்டி வச்சுட்டு ரசிகர் கூட்டம் நடத்துறீங்க. புரட்சி தலைவர் நான் வந்து முன்ன கேட்டப்ப நீங்க எல்லாம் புத்திசாலிகள் நான் ஊடகத்தில் உள்ளவங்க. நான் தஞ்சாவூர்ல பேசுறப்ப எனக்கு அன்னைக்கு தேட்டர் அவருக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு கட்சி நிர்வாகி கல்யாணத்தப்ப அப்ப விஜய் மாநாடு நடத்தி முடிச்சார். இப்ப சொல்ற பதில் உங்களுக்கு நீங்க எல்லாம் புரியாம இருந்தீங்க. நான் சொன்னதோட அர்த்தம் மதுரை மாநாடு எம்ஜிஆர் படத்தெல்லாம் வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி அறுபத்தி ஏழு திரும்ப எழுபத்தி ஏழு திரும்ப அண்ணா அவங்க கிடையாது. அண்ணா மாதிரிலாம் யாரும் நூறு அண்ணா பிறக்க முடியுமாங்க? நூறு புரட்சி தலைவர் பிறக்க முடியுமாங்க? சினிமாவில் இருக்கிறவங்களாம் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? என்னங்க எழுபத்தி ஏழு திரும்பும். நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு திரும்பும், ரெண்டாயிரத்தி ஒண்ணு திரும்பும், தொண்ணூத்தி ஒன்பது திரும்பும், எழுபத்தி ஏழு திரும்பும் சொல்றக்கூடிய அந்த என்ன சொல்றது, அது தகுதி உள்ளவர்களே நாங்க தான். புரட்சி தலைவருக்கு தொண்டர்கள் தான். நீங்க எங்க பேரை இரவுல யூஸ் பண்றீங்க. என்ன அமைதியா போனாங்க, எதாவது பேசுறீங்களா? அன்னைக்கு நான் பார்த்தேன் இந்த மாதிரி சரி ஏதோ பேசுறாரு அர்த்தம். அவரை நான் என்ன சொன்னேன், விஜயகாந்த் போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தான்னு சொன்னேன். புரட்சி தலைவர் மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த நான் சொன்னாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கலாம், நான் முட்டாள் இல்லை. விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாரு. அவர் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கினாரு, ஒரு தொழில ஜெயிச்சாரு. ஆனா எங்களையும் பாதித்தார், அவரையும் பாதித்தார். அதை விட சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனா எம்ஜிஆர் மாதிரி வருவார்னு சொன்னா கேட்கிறேன் சார், நீங்க தானே அவர் அப்படி சொன்னீங்க, அப்படி சொன்னேன். நான் என்ன சொன்னேங்கிறத தாண்டி நீங்க அர்த்தம் பண்ணீங்கன்னா நான் புரிஞ்சுக்கிறேன். அதான் தாக்கம் இருக்கு சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத
ஆனா புரட்சி தலைவர் மாதிரிலாம் இன்னொரு இன்னொரு புரட்சி தலைவர் முடியாது. புரட்சி தலைவரோட வாரிசுகள் நாங்க எல்லாம் இருக்கோம் சார். நாங்க ரெட்டாயில இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண முடியும் சார்? இப்ப நீங்க ரெட்டாயிலை பலவீனப்பட்டு விட்டதுனாங்க, ஒரே நாள்ல பலமாகி விட்டது.
செங்கோட்டை
என்னங்க நாங்கள் எல்லாம் மரவாச்சர்களை விட்டுட்டு ஒன்று இருந்தோம். நீங்க ஒரு நாங்க விரோதம் மதிக்கிற ஒரு பத்திரிகை, எங்களுக்கு எதிரான பத்திரிகை, அதை வந்து ரியாலிட்டி எதிராங்க. உண்மைதானே? நான் கேட்கறது நீங்க மத்த மாதிரி நான் கேட்கலாம், ஏதாவது கேட்கணும். எங்க எதனால ஆட்சி அமையலையோ அந்த காரணம் இன்னைக்கு சரி செய்யப்பட்டு விட்டது. அன்றைக்கு நாங்க ஒன்னா இருந்தோம்னா நேரடியாக இருபத்தி ஒரு தொகுதியில அதிமுக தோணுச்சு. அதோடைய பாதிப்பு ஐம்பது அறுபது தொகுதியில.
செங்கோட்டை வந்து தலைவரே இல்லைங்கிறாரு. செங்கோட்டை வந்து இங்க இருக்கிற பட்டம் தலைவர் மற்றவர் அதிமுக கூட்டணி அவர் திமுக கூட்டணி தலைவர் இல்லை அப்படிங்கிறாரு.
அண்ணன் வந்து ரொம்ப பெரிய மதிக்கக்கூடிய மூத்த நிர்வாகி. அவரே பேச போறாரு, ஒண்ணு அதெல்லாம் பேசுறாரு. அவர் நாங்க அண்ணா மறந்து விட்டேன்னு பேசுவாரா? அவர் பேசுவாரா? எம்ஜிஆர் மறந்து விட்டேன்னு பேசுவாரா? அவர் பேசிட்டு நான் பேசுவேன்.